ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் ஈற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டில், அதாவது சோபகிருது வருஷம் பிறந்திருக்கு. இந்த தமிழ் புத்தாண்டில் எல்லோருடைய மனசிலும் அமைதியும் சந்தோஷமும் தன்னுடைய ஆசைகளெல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியும் என்னாலும் நிறைஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை உங்களோட சேர்த்து நானும் வேண்டிக்கிறேன். இந்த சோபகிருது வருடம் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கன்னி ராசி காலபுருஷ தத்துவத்துக்கு ஆறாவதாக நிற்கக்கூடிய ராசி, புதனுடைய ஆட்சி வீடு. இந்த கன்னி ராசிக்கு இவ்வளோ நாளாக ஏழாம் இடத்துல குரு நின்னார். இப்போ எட்டாம் இடத்துக்கு போக போகிறார். அதே மாதிரி சனி மகர கும்பத்திலேயே தான் முன்னும் பின்னுமா போயிட்டுருக்கார். அடுத்தபடியாக கேது ரெண்டாம் இடத்துலேருந்து ராசிக்கு வரப்போகிறார். ராகு எட்டாம் இடத்துலேருந்து ஏழாம் இடத்துக்கு போக போகிறார் அக்டோபரில். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது கேள்வி என்னென்னா, இந்த சோபகிருது வருடம் அப்படிங்கிறது இந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, முதல் பாயிண்ட்டு, பாதகாதிபதியாக நின்றுட்டு இருந்த ஏழாம் பாவத்தில் நின்றுட்டு இருந்த குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார். அது பிரச்சனை இல்லை. சிலருக்கு ஒரு யோசனை இருந்திருக்கும், ஏழில் குரு வந்துருச்சுன்னு சொன்னாங்க, கன்னி ராசிக்கு குரு பலம் வந்துருச்சு, வியாழ நோக்கம் வந்துருச்சு, நாங்கள் கல்யாணம் ஆகவே இல்லையே ஐயா ஆனால் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்கல்ல. அவங்களுக்கு குரு எட்டாம் இடத்துக்கு போனதுக்கப்புறமும் கல்யாணத்துக்கான அமைப்பு இருக்குது அப்படின்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி இந்த எட்டாம் இடத்துக்கு போகிறதுங்கிறது சித்திரை மாதமே போயிடுறாரு, இப்பவுமே கிளம்பிடுறாரு. பட் இருந்தாலும் அக்டோபர் வரைக்கும் கேது வந்து ரெண்டாம் பாவத்தில் தான் நிற்க போகிறார். ராகு வந்து எட்டாம் இடத்துல தான் நிற்க போகிறார். அதனால் கன்னிராசிக்காரங்களுக்கு திருமணம் ஆகிறதுங்கிறது வந்து வெளி ஊர், தூர தேசங்கள், வெளிநாடு இப்படியெல்லாம் இருக்கும். கல்யாணம் பண்ணி போகிறது அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு அந்த மாதிரி அமையிறதுக்கான அமைப்பு இருக்குது. அப்புறம் பெரும்பாலானவங்களுக்கு இந்த வருஷ கடைசியில் கல்யாணம் கை கூடுறதுக்கான அமைப்பு இருக்குது. பெண்டிங்கான மேரேஜ் எல்லாம் நடக்கும் அப்படின்றது, மேரேஜ் அண்ட் ரீமேரேஜ் அதுவும் சேர்ந்து நடக்கும் அப்படின்ற மாதிரியான அம்சம். அது மட்டும் இல்லாமல் இந்த குரு வந்து வந்து பார்த்திங்கன்னாக்க எட்டாம் இடத்துக்கு போகிற மாதிரி தான் தெரியும். ஆனால் ராசிக்கு ரெண்டு பக்கமும் பார்ப்பார். அதனால் பொருளாதார சேர்க்கை, சொத்து சுகம் சேர்க்கை எல்லாம் உண்டு. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா தான் இருக்க இடத்த விட்டு இடம் மாறி போவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அந்த இடமாற்றம்ங்கிறது பாசிட்டிவாக இருக்கும். அது வந்து எய்தர் ஜாப் ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது பிஸ்னஸ் ரிலேட்டடாக இருக்கலாம், அல்லது வந்து லிவிங் பிளேஸ் மாறுறதா இருக்கலாம். மொத்தத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு மாற்றம், அதுவும் பாசிட்டிவான மாற்றம் இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கவங்க நிறைய ட்ராவல் பண்ணுவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. இன்டர்நேஷ்னல் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நிறைய வெளிநாட்டு பிரயாணம் இருக்குன்ற மாதிரியான அம்சம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தை விட்டு வெளியூருக்கு அல்லது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா இந்த வருஷம் வந்து அதுக்கான மெட்டீரியலைஸ் ஆகும், வெளியிலலாம் போவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. ஆல்ரெடி வெளியில் போய் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சின்ன இடமாற்றம் இருக்குது, இன்டர்னல் சேஞ்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரியான சின்ன இடமாற்றம் இருக்கும். அதுவும் பாசிட்டிவான மாற்றமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த இது குரு வந்து மறைஞ்சிருந்தாலும் பணப்புழக்கம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரியான அம்சம். ஏன்னா தனஸ்தானத்தை குரு பார்த்துறாரு அப்படின்றதுங்கிறதுனால. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துக்கு குரு போனதும் ஆரோக்கியம் கெட்டு போயிடும், அம்மாவுக்கு வைத்தியம் வரும், அம்மாவுடைய உடல் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாரும் அம்மாவுக்கும் நல்லாயிருக்கும். கன்னிராசிக்காரங்களுடைய உடல் நலம் நல்லாயிருக்கும். இன்னும் சொல்லணும்னா அவங்களுக்கு வாகன வசதிகள் பெருகும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. சொத்து சுகம் வாங்குறதுக்கான அமைப்பு ஒரு சிலருக்கு இருக்கும். அதுக்காக கடை வாங்குறதுக்கான அமைப்பு இருக்கும். கடன் வாங்கினாலும் அதை கட்டிடுவாங்கன்ற மாதிரியான அம்சம். அது மட்டும் இல்லாமல் அஞ்சாம் இடத்துல வந்து சனி, ஆறாம் இடத்துல சனி, அப்படி மாற்றி மாற்றி போயிட்டுருப்பார். அதனால் இது இந்த வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த ப்ரெஷர் வரப்போக இருக்கும். இது எப்படி வருங்கிறத கூட சொல்லலாம். அதாவது உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் ஆகாமல் இருந்திருந்தால் ஜூன் வரைக்கும் வேலை ஸ்மூத்தாக போயிடும். ஜூன் டு அக்டோபர் கொஞ்சம் ப்ரெஷரைஸாக இருக்கும். அல்லது வந்து ஒரு internal change, project change, seat change, destination changes, அந்த மாதிரி ஏதாவது ஒரு சேஞ்சஸ் வரலாம். அதே இது வந்து இந்த ஜூன் டு அக்டோபரில் உங்களோட பெர்ஃபார்மன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு இருக்குது. சரி, உங்களுக்கு சனி வந்து கண் இதுன ஜாதகத்தில் வக்ரம் ஆகலை அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போவும் இந்த பீரியட் மட்டும் கொஞ்சம் டஃப்பாக இருக்கிற மாதிரி தெரியும். அதாவது ஜூன் டு அக்டோபர் சொன்னேன் இல்லையா, அந்த பீரியட் மட்டும் கொஞ்சம் ப்ரெஷரைஸாக இருக்கிற மாதிரி தெரியலாம். அதுக்கப்புறம் வரக்கூடிய பீரியட் வந்து முன்னும் பின்னுமே நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. பட் என்ன தான் ப்ரெஷர் இருந்தாலும் டாலரபுளாக இருக்கும். அதாவது சமாளிக்கக்கூடிய விதத்தில், அதை சரி பண்ணிக்கக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். அந்த கடினப்பாடு உங்களுக்கு நிச்சயமாக ஃப்ரூட்ஃபுல்லான ரிசல்ட் எடுத்து கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு சொல்லலாம். ஒரு சிலருக்கு ப்ரொமோஷனுக்கான அமைப்பு இருக்கும், சிலருக்கு ப்ராஜெக்ட் சேஞ்ச் ஆகிறதுங்கிற மாதிரியான அமைப்பு இருக்கும். பலருக்கும் வந்து வெளிநாட்டில் நிரந்தர குடியுரிமை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்ல இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நிரந்தர குடியுரிமை கிடைக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு. சிலர் வந்து பிஆரில் இருப்பாங்க, ஜிசியில் இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து சிட்டிசன்ஷிப் அப்படிங்கிற மாதிரியான மூவ்மெண்ட் ஆகிறதுங்கிறது, அல்லது ஜிசி ப்ராசஸ் பண்ணுறதுங்கிற மாதிரியான அமைப்பு, இஏடி கேட்டிருந்தாங்கன்னா கிடைக்கிறதுங்கிற மாதிரியான அமைப்பு, இதெல்லாம் வந்து இந்த பீரியடில் பார்க்கலாம். நாங்கள் இஏடி வச்சுட்டே இப்போ உட்காந்துருக்கோம், ஆனால் வேலை இல்லாமல் இருக்கான், இந்த இப்போ வேலை கிடைக்கும், வேலைக்கு போகிறதுக்கான அமைப்பெல்லாம் உண்டு. அப்போது இது மாதிரியான இந்த கிரக அமைப்பு, அதாவது குருவனுடைய சஞ்சாரம், சனியினுடைய சஞ்சாரம், இன்னும் ராகு கேதுனுடைய சஞ்சாரம் இன்னொரு ஸ்டெப்பு மேலே போயிடும். அதாவது குடும்பத்தில் ஒற்றுமை நல்லாயிருக்கும். சிலர் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பிரிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களாம் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு சேருவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி பிரிஞ்சு தான் இருப்பாங்க, சண்டை ஓட்டு மல்லு கட்டி பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க புரிஞ்சுக்கிட்டு ஒன்று சேருவாங்க. சிலருக்கு வந்து வேறு ஆப்ஷனே கிடையாது, I am waiting for divorce அப்படின்னாங்கனாக்கும் இப்போ டைவர்ஸ் ஆகிடும்ன்ற மாதிரியான அமைப்பு. அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து குழந்தைகளை பற்றின கவலைகள் ஜாஸ்தியாகும். அதாவது இவங்க புருஷன் பொண்டாட்டி சண்டை ஓட்டுக்கிறதுல பிள்ளை இழுத்து தனியாக வச்சுருப்பாங்க இல்லையா, அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருக்கிறவங்களுக்கு மட்டும் கொஞ்சம் மன கஷ்டம் இருக்கும், குழந்தைகளால் ஏற்படக்கூடிய மன கஷ்டங்கள். பட் இருந்தாலும் பிள்ளைகளை பார்க்குறதுக்கான அமைப்பெல்லாம் கைகூடி வரும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு. சிலருக்கு வந்து சட்ட ரீதியாக ரைட்ஸ் வாங்கி பார்க்குறதுங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரியான லைனை நோக்கி போவாங்கங்கிற மாதிரியான அமைப்பு. அப்போது இதில் வந்து பாசிட்டிவான நிகழ்வுகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும், தொழிலில் விருத்தி இருக்கும். குரு எட்டில் மறைஞ்சதுங்கிறதுனால இது பணப்பிரச்சனைகள்லாம் ஒன்றும் வராது. இருக்கிற பணப்பிரச்சனையை சரி பண்ணுவீங்க, சமாளிப்பீங்க, கடன் கட்டுவீங்கிற மாதிரியான அமைப்பு. வேலையில் இருக்கவங்களுக்கு மட்டும் அப்பப்போ ப்ரெஷர் வர போக இருக்கும். அது வந்து பெரிய அளவில் இருக்காது, எல்லாம் சரி பண்ணி போகக்கூடிய விதத்தில் தான் இருக்கும். ஒரு சிலர் ஒரு நாட்டிலேருந்து இன்னொரு நாட்டுக்கு மைக்ரேட் ஆகணும், நான் வெளிநாட்டில் தான் இருக்கேன், தமிழ்நாட்டில் இல்லை, ஆனால் வேறு நாட்டுக்கு மைக்ரேட் ஆகணும், வேறு ஊருக்கு போகணும் அல்லது வேறு வேலையில் போய் உட்காரணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இன்டர்வியூ கொடுத்தீங்கன்னா இந்த சோபகிருது வருடம் இதுக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கும். உங்களுக்கு நீங்கள் விரும்புகிற மாதிரியான இடமாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்ற மாதிரியான ஒரு பாசிட்டிவ் திங். அதே மாதிரி வயசானவங்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உடம்பு உடம்பு முடியாமல் இருந்துச்சுன்னா அந்த உடம்பு சரியாகிறதுங்கிற மாதிரியான அமைப்பு, ஹெல்த் ரீதியாக அவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்குங்கிற மாதிரியான அமைப்பும் ஸ்ட்ராங்காக சொல்லலாங்கிற மாதிரியான அம்சம் உண்டு. அதே மாதிரி சோஷியல் ஸ்டேட்டஸ், சமுதாயத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். பணம் வந்தால் தன்னால் கூட்டிகிட்டு போகுது. ஸோ அந்த வகையில் காசு பணம் நிறையா வருங்கிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக வந்து மதிப்பு மரியாதை கூடுறதுங்கிற மாதிரியான அமைப்பு. கடன் கட்டுறது, நாணயத்தை காப்பாற்றுறது. ஏன்னா ரெண்டில் கேது இருந்ததுனால இவ்வளோ நாளாக நாணயத்தை காப்பாற்றுறதுல ஒரு சின்ன தடுமாற்றம் இருந்துட்டு இருந்திருக்கும், அல்லது அது சம்மந்தப்பட்ட கவலைகள் இருந்திருக்கும். இனி எந்த கவலையும் வேண்டியதில்லை, அது பாட்டுக்கு கிளம்பி வந்துடும். அப்போ எட்டில் ராகு நிற்கிறார், அது பிரச்சனை இல்லையா? ராகு கூட தான் இப்போ குரு போய் ஜாயின் பண்ணிடுறாருல, சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதியே போயிடுறாரே. அப்படிங்கல ஏற்கனவே ராகு வந்து மேஷத்தில் நிற்கிறதுங்கிறது ஆமையிடம் மருது சுறான் அண்டு கன்னி யோகமாக சொல்லுது இல்லையா? அவரோட குரு போய் சேரையில் ராகு கேட்டலிஸ்ட்டாக வேலை பார்ப்பார். அப்போ குரு யோகத்தை செய்ய ஆரம்பிப்பார்ன்ற மாதிரியான அமைப்பு. அப்போ எட்டில் குரு போனால் பாதிக்காத, அகப்பட்டவனுக்கு அட்டமத்தில் குருன்றான் இருக்குது. ஆனால் இந்த ராசி கிடையாது. மிதுன ராசிக்கும் கன்னி ராசிக்கும் எட்டில் குரு போகிறதுங்கிறது பாதகத்தை பண்ணாது. எப்படி கடக ராசிக்காரர்களுக்கு வந்து அஷ்டம சனி ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்கிறோமோ அது மாதிரி இவங்களுக்கு கன்னி ராசிக்காரங்களுக்கு எட்டில் குரு போகிறதுங்கிறது பாதிப்புகளை ஏற்படுத்தாது, யோகத்தை தேஞ்செய்யும் அப்படின்ற மாதிரியான அமைப்பு சொல்லலாம். அந்த வகையில் இந்த சோபகிருது வருடத்தில் வருட கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் எல்லாமே நல்ல விதமாக இருக்கிறதுங்கிறதுனால யோக பாக்கியமாக தான் இருக்கும். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அப்பேற்பட்ட இந்த சோபகிருது வருஷத்தில் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும், மனசில் இருக்க நல்ல காரியங்கள் எல்லாம் சக்ஸஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வேண்டுதலோட எல்லாருக்காகவும் நாம் வேண்டிக்குவோம். நம்ம அதாவது எல் எல்லோரும் நல்லா இருக்கணும், லோகக்ஷேமத்திற்காக நம்ம வேண்டிக்கலாம். நெல்லுக்கரை தண்ணீர் வாய்க்கால் வழியோடி புல்லுக்கும் புசியுமாம், தொல்லுலகில் நல்லார் ஒருவர் உளரையில் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்றால் அது மாதிரி எல்லாருக்கும் சேர்த்து வேண்டிக்கலாம். நமது நண்பர்கள் ஆள் போல் தழைதழைத்து அருகது போல் வேரூன்றி மூங்கில் போல் கிளைகிளைத்து முதியாமல் வாழ்ந்திருக்க வாழ்கவென வாழ்த்தி அமைகிறேன். வணக்கம்.